வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பேலியகொட மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி வெலிமடை மற்றும் நுவரேலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபாயிலிருந்து நூற்றி எழுபது ரூபாய் வரையிலும், ஈரான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. யாழ்ப்பாணம், புத்தளம் மற்றும் இந்தியா சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி முப்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதேவேளை உள்ளூர் பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபாய் வரையிலும், இந்திய பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி பதினைந்து ரூபாயிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. வெள்ளைப்பூடு ஒரு கிலோ முன்னூற்றி ஐம்பது ரூபாவிற்கும், செத்தல் மிளகாய் ஒரு கிலோ அறுநூறு ரூபாயிலிருந்து அறுநூற்றி முப்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதனிடையே தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் மரக்கறி விலையை பொறுத்தவரையில் லீக்ஸ், பீட்ரூட்டு, கோவா, போஞ்சி, கரட், தக்காளி உட்பட மலைநாட்டு மரக்கறிகள் எழுபது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டன. தேசிக்காய் ஒரு கிலோவின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை பிணையில் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதிவான் இந்த அனுமதியை வழங்கியுள்ளார். இதன்படி அவர் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் பாழடைந்த வீடொன்றுக்குள் வெடிப்பு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பாடசாலை மாணவர்களில் மேல் மாகாணத்திலுள்ள மாணவர்களை அதிகளவில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் போக்கை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அபாயகர அபடதங்கள் கட்டுப்பாட்டு சபை இதனை குறிப்பிட்டுள்ளது. இதில் கொழும்பு மாவட்டம் முதன்மை நிலையில் உள்ளதாக அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி கிரேன் பாஸ், தொட்டலங்க, கொம்பனி தெரு, அங்குலானை, வாழை தோட்டம், பானாந்துறை, தெகிவளை, கல்கிசை, கிக்கடுவ உள்ளிட்ட பல இடங்களில் குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் போதைப் பொருள்களுக்கு அடிமையாக கூடியவர்கள் என தேசிய அபாயகர அபடதங்கள் கட்டுப்பாட்டு சபை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கண்டி மாவட்டத்தின் சில பகுதிகள் பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடிய அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கம்பக, குருநகல், அனுராதபுரம், காலி, இரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களும் ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர அவிடுதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. சக நண்பர்களின் தூண்டுதல் பாடசாலை மாணவர்களின் போதைப்பொருள் பாவனையில் செல்வாக்கு செலுத்தும் முக்கிய காரணியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் மதகுருமார்களுடன் கலந்துரையாடுவது அவசியம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மக்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை முன்னெடுக்க கூடாது எனவும் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் மன்னார் காற்றாலை திட்டத்திற்கான ஜனாதிபதியின் செயலாளரின் உத்தரவு மக்களின் விருப்பங்களை நேரடியாக பாதிப்பதாகவும் அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே அமைதியான முறையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திற்கு எதிராக காவல்துறையினர் கடுமையாக நடந்து கொண்டமையை கண்டிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியில் இருந்தபோது வெளிநாட்டு முதலீடுகளை எதிர்த்து குரல் கொடுத்த தேசிய மக்கள் சக்தி தற்போது ஆட்சிக்கு வந்த பின்னர் இத்தகைய திட்டங்களை முன்னெடுப்பதை கண்டிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிள்ளைகளை ஒழுக்கத்துடன் வளர்க்க ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள உரிமையை பறிக்கும் வகையில் அரசாங்கம் புதிய சட்டங்களை நிறைவேற்ற முயற்சிப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் பத்திரமுல்லை அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் சில தாராளவாத கொள்கைகள் குறித்து ஆவேசமாக கருத்துக்களை வெளியிட்டார். பதினாறு வயதுடைய பிள்ளையை வீட்டை விட்டு வெளியேற்றி அப்பிள்ளைக்கு பாலியல் நடவடிக்கைகளுக்கு சுதந்திரம் வழங்கி அதன் மூலம் குடும்ப உறவுகளை அழித்து குடும்பம் என்ற பலமான அலகை சிதறடித்து பிள்ளைகள், பெற்றோர், ஆசிரியர்களுக்கு இடையான மனிதநேய உறவுகளை முற்றாக இல்லாமல் செய்து விகாரமான சமூகத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம் என விமல் வீரவன்ச சாடியுள்ளார். இலங்கையில் வெளிநாட்டு முதலீட்டு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலங்கையின் முதலீட்டு பின்னணி குறித்த அறிக்கையை வெளியிட்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இது தொடர்பில் பல முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சிரேஷ்ட அரச அதிகாரிகள் தனியார் துறை தலைமையிலான பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து விமர்சித்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைத்து முதலீட்டாளர்களுக்கு உத்தரவாதம் அளித்தாலும் அரசாங்கத்தின் பழைய மேற்குலக எதிர்பார்ப்பு மற்றும் மார்க்சிச செல்வாக்கு கொண்ட சித்தாந்தங்கள் காரணமாக பல முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் சந்தேகத்துடன் இருப்பதாக அறிக்கை கூறுகிறது. அத்துடன் வெளிநாட்டு முதலீட்டு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக கூறும் அமெரிக்கா, இலங்கை முதலீட்டு சபை பிரதான முதலீட்டு ஊக்குவிப்பு நிறுவனம் என்ற போதிலும் அவர்களுடன் நிலையான மற்றும் வெளிப்படையான உரையாடலை பேணுவது சவாலாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேவையற்ற கட்டுப்பாடுகள், சட்ட நிச்சயமற்ற தன்மை மற்றும் அதிகாரிகளின் பலவீனமான பதிலளிப்பு போன்றவையும் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு உள்ள ஏனைய பிரச்சினைகளாக அந்த அறிக்கையில் பதிவிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய நிறுவனம் அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையின் வடக்கு மாகாணத்திலிருந்து நானூறு மில்லியன் டாலர் பெறுமதியான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திலிருந்து விலகியதை அமெரிக்கா அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கு காரணம் முன்னர் வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய இலங்கை அரசாங்கம் எடுத்த முயற்சிகளே என அதானி நிறுவனம் தெரிவித்துள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழலை ஒழிப்பதற்கும் வெளிப்படை தன்மையை அதிகரிப்பதற்கும் ஜனாதிபதி பகிரங்கமாக உறுதியளித்ததாகவும் புதிய நிர்வாகத்தின் கீழ் உயர்மட்ட அரசியல் கையூட்டல் கோரிக்கைகள் குறைந்துள்ளதாகவும் அவதானிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறிப்பாக சில சலுகைகள் பெற்ற குழுவால் பாதுகாக்கப்பட்ட துறைகளில் நிறுவன ரீதியில் ஊழல் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழகத்தின் கரூர் பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தமைக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிதான் காரணம் என குறிப்பிட்டு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தமிழக வெற்றி கழக நிர்வாகியொருவர் உயிர் மாய்ப்பு செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கடிதத்தின் முக்கிய காரணம் செந்தில் பாலாஜி தான் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர் ஐயப்பன் என்பவர் உயிரை மாய்த்து கொண்டார். கரூர் சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இதேவேளை வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உயிர் மாய்ப்பு என்பது தீர்வு அல்ல. இதுவே மனித உரிமைகள் ஆர்வலர்கள் உள்ளிட்ட சமூக நலன் விரும்பிகளின் கருத்தாக உள்ளது. இந்த விடயத்தில் சமூகத்தின் பங்களிப்பு தனி மனிதனுக்கு கிடைக்காத போது அதன் விளைவாக உயிர் மாய்ப்புகள் இடம்பெறுவதை சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது.
கரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் காண செல்லுவதற்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் பாதுகாப்பு கோரியுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தையும் நேரில் சந்திப்பதற்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்து தருமாறு தமிழக வெற்றிக் கழகம் கோரியுள்ளது. மேலும் விஜய் குறித்த இடங்களுக்கு சென்றால் மீண்டும் மக்கள் கூட்டம் கூட வாய்ப்பு உள்ளது எனவும் அதன் காரணமாக இந்த கோரிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் கருதியும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்தி தருமாறு தமிழக வெற்றி கழகம் மனு தாக்கல் செய்துள்ளது. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை தாக்கினால் உரிய பதிலடி வழங்கப்படும் என ரஷ்யா வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் அல்லது நோட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் ரஷ்யாவுக்கு இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நோட்டோ நாடுகளோ ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோ ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்த முற்பட்டால் அதற்கு உரிய பதிலடி வழங்கப்படும் எனவும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் சர்வதேச விவகாரங்களில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பொறுப்பான முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் புதிய போர்களுக்கு வழிவகுக்கும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.